இன்றைய திருப்பலியின் வாசகங்கள் முதல் வாசகம் உன் வழி தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நிலைநாட்டுவேன் சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம் ஏழாம் அதிகாரம் நான்கு முதல் ஐந்து மற்றும் பனிரெண்டு முதல் பதினான்கு பதினாறு வரை உள்ள இறை வார்த்தைகள் அந்நாட்களில் ஆண்டவரின் வார்த்தை நாத்தானுக்கு அருளப்பட்டது நீ சென்று என் ஊழியன் தாவீதிடம் ஆண்டவர் இவ்வாறு கூறுவதாக சொல் உன் வாழ்நாட்கள் நிறைவு பெற்று நீ உன் மூதாதையரோடு துயில் கொள்ளும் போது உனக்கு பிறக்கும் உன் வழி தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நான் நிலைநாட்டுவேன் எனது பெயருக்காக கோவில் கட்டவிருப்பவன் அவனே அவனது அரசை நான் என்றும் நிலைநிறுத்துவேன் நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன் அவன் எனக்கு மகனாக இருப்பான் என் முன்பாக உனது குடும்பமும் உனது அரசும் என்றும் இருக்கும் உனது அரியணை என்றுமே நிலைத்திருக்கும் ஆண்டவரின் அருள் வாக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி அவனது வழிமரபு என்றென்றும் நிலைத்திருக்கும் அவனது வழிமரபு என்றென்றும் நிலைத்திருக்கும் ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன் நீர் உண்மை உள்ளவர் என தலைமுறை தோறும் என் நாவால் அறிவிப்பேன் உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன் உமது உண்மை வானைப் போல் உறுதியானது பல்லவி அவனது வழிமரபு என்றென்றும் நிலைத்திருக்கும் அவனது வழிமரபு என்றென்றும் நிலைத்திருக்கும் நீர் உரைத்தது நான் தேர்ந்து கொண்டவனோடு உடன்படிக்கை செய்து கொண்டேன் என் ஊழியன் தாவீதுக்கு ஆணையிட்டு நான் கூறியது உன் வழிமரபை என்றென்றும் நிலைக்க செய்வேன் உன் அரியணையை தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்க செய்வேன் பல்லவி அவனது வழிமரபு என்றென்றும் நிலைத்திருக்கும் அவனது வழிமரபு என்றென்றும் நிலைத்திருக்கும் நீரே என் தந்தை என் இறைவன் என் மீட்பின் பாறை என்று அவன் என்னை அழைப்பான் அவன் மீது கொண்ட பேரன்பு என்றும் நிலைக்குமாறு செய்வேன் அவனோடு நான் செய்து கொண்ட உடன்படிக்கையும் எப்பொழுதும் நிலைத்திருக்கும் பல்லவி அவனது வழிமரபு என்றென்றும் நிலைத்திருக்கும் அவனது வழிமரபு என்றென்றும் நிலைத்திருக்கும் இரண்டாம் வாசகம் இடம் இல்லாதது போல் தோன்றினும் அவர் எதிர்நோக்கினார் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் மற்றும் பதினாறு முதல் பதினெட்டு இருபத்தி ரெண்டு வரையுள்ள இறை வார்த்தைகள் சகோதரர் சகோதரிகளே உலகமே அவருக்கு உரிமை சொத்தாகும் என்னும் வாக்குறுதி ஆபிரகாமுக்கோ அவருடைய வழிமரபினர்களுக்கோ மரபினர்களுக்கோ திருச்சட்டத்தை கடைபிடித்ததால் கிடைக்கவில்லை நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆனதால் அவ்வாக்குறுதி கிடைத்தது ஆகவே கடவுளின் அருள் செயலால் நம்பிக்கை வாக்குறுதியின் அடிப்படையாயிற்று இவ்வாறு வாக்குறுதி ஆப்ரகாமின் வழிவந்தவர்கள் எல்லாருக்கும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டோருக்கு மட்டுமல்ல அவரை போல கடவுள் மீது நம்பிக்கை கொண்டோருக்கும் உரியது என்பது உறுதியாயிற்று ஆபிரகாம் நம் அனைவருக்கும் தந்தை ஏனெனில் எண்ணற்ற மக்களினங்களுக்கு உம்மை நான் தந்தையாக்குகிறேன் என்று மறை மறைநூலில் எழுதியுள்ளது இருக்க செய்பவருமாகிய கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு அவர் முன்னிலையில் ஆப்ரகாம் நம் தந்தையானார் உன் வழிமரபினர் எண்ணற்றவராயிருப்பர் என்றும் அவருக்கு சொல்லப்பட்டது இக்கூற்று நிறைவேறும் என்னும் எதிர்நோக்கு இடம் இல்லாதது போல் தோன்றினும் அவர் எதிர்நோக்கினார் தயங்காமல் நம்பினார் ஆகவே அவர் பல மக்களினங்களுக்கு தந்தையானார் அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே யோசேப்பு நடந்து கொண்டார் மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் ஒன்றாம் அதிகாரம் பதினாறு பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி நான்கு வரை உள்ள இறை வார்த்தைகள் யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை ஒட்டிய நிகழ்ச்சிகள் அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார் அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர் அவர் மரியாவை நிகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிடத் திட்டமிட்டார் அவர் இவ்வாறு சிந்தித்துக்கொண்டிருக்கும்போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி யோசேப்பே தாவீதின் மகனே உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம் ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய தான் அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார் அவருக்கு இயேசு பெயரிடுவீர் ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார் யோசேப்பு தூக்கத்தில் இருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி